அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், மகத்துவம் மிகுந்ததாக அமையும். விஷ்ணுவனுடைய முழுமையான அருளை பெறுவதற்கு இந்த சனிக்கிழமை விரதம் ரொம்பவே நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சனிக்கிழமை நாளில் விரதம் நம்ம எப்படி மேற்கொள்ளலாம், இதனால் நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் மிகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பயனுள்ளதாக அமைந்திருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா, இல்லை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் சரியில்லாமல் ப்ராஃபிட் வராமல் பிரச்சனையாக இருக்குதா, இல்லை குழந்தைங்க படிக்கலையா, இல்லை திருமணம் ஆகலையா? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா கிரக நிலை சரியில்லாதனால தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லுவாங்க. நம்மளோட ஜாதக கட்டத்தில் கிரகம் மாறி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது? ஸோ எந்த சாமியை வழிபட்டா எல்லாம் சரியாகும், எந்த கோவிலுக்கு போறது, ஸோ எந்த ஜோதிடர் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் இருக்கிற டவுட் தான் இது. அப்போதான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க யூடியூப் சேனல்ல urchagam டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிடர் நிலையம் சொல்லிட்டு அதுல வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதுல, இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏத்துங்க, இந்த சாமியை வழிபடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு இத்தனை வாரம் இந்த விரதம் இருங்க சொல்லி சொன்னதுல அவங்க வந்து ஓகே இது பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி எனக்கும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல urchagam tv மூலியமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததுல வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தை சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபாருங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சுல அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பூதிரிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்பூதிரி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவர் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பயனடைங்க. நன்றி.
பொதுவாகவே சனியினுடைய சங்கடத்தில் இருந்து காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொன்னால் பெருமாள் தான். பெருமாள் சனி பகவானால் வரக்கூடிய சங்கடத்தை கூட காத்து நிற்பார் அப்படிங்கிறதால தான் பெருமாளுடைய வழிபாட்டை சனிக்கிழமை நாளில் மேற்கொள்வது மிகவும் நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருமாளுக்கு கிரகமான புதன் கன்னிராசியில் புகுவதும் உச்சம் பெறுவதும் புரட்டாசியில் நிகழ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் புரட்டாசி மாதத்துல தான் சூரியனும் கன்னிராசியில் புகுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. புதனுக்கு சனி பகவான் நட்பு கிரகம். இதனால சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை ஆராதனை செய்தோம் அப்படின்னா சனியினுடைய சங்கடத்தில் இருந்து காக்கக்கூடிய கடவுளான பெருமாள் நம்மை காத்தருள்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகவே தான் புரட்டாசி சனிக்கிழமைகள் அன்னைக்கு விரதம் மேற்கொள்கிறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அப்படி வருடத்தில் ஒரு மாதமான புரட்டாசி மாதத்தில் நாம் விரதம் இருந்து கடைபிடிக்கிறோம். ஆனால் புரட்டாசியை தவற விட்டுட்டோம், அன்னைக்கு நம்மளால் கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது வார வாரம் சனிக்கிழமையில் அவருடைய வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். ஒரு தீபமாவது ஏற்றி வைத்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நம்ம வாழ்க்கையில் மிகவும் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சனிக்கிழமையில் நம்ம காகங்களுக்கு உணவு வைத்து பெருமாளை வழிபடுவது, அனுமனை வழிபடுவது இதெல்லாம் மிகவும் நன்மை அப்படின்னு சொல்லலாம். சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக அசைவம் சாப்பிட்றத நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்க அதிகாலையிலேயே எழுந்து நெற்றியில திருநாமம் தரித்து ஓம் நமோ நாராயணாய என்ற திருமந்திரத்தை ஓதி நாராயணா நம்ம வழிபடலாம். அன்னைக்கு ஒரு பொழுது மட்டுமே உணவு எடுத்துக்கிறது இன்னமும் சிறப்பு. அதுவும் சாத்வீகமான எளிய உணவாக இருக்கணும் என்று சொல்கிறாங்க. மாலையிலும் நீராடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றது இன்னமும் நல்லது. அதாவது நம்ம வீட்டில் இருந்தே கூட தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இருந்தாலும் விரதங்கள் இருக்கிறோம் அப்படின்னா அந்த கடவுள் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வர்றது இன்னமும் நல்லது. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே நீராடி புருஷோத்தமனை வணங்கிய பிறகு சாதாரணமான உணவுகளை உண்ணலாம். அன்னைக்கு அசைவத்தை தவிர்க்க வேண்டியது ரொம்பவே முக்கியமாக சொல்கிறாங்க. சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பதன் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்கும்போது சனி கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் இருந்து தங்களை காத்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே ஒருத்தங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா பொதுவான கருத்தாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கிரகங்களில் சரியான நீதி வழங்கக்கூடியவர் சனி பகவான் தான். அதாவது கஷ்டத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். ஆனாலும் கஷ்டத்தை கொடுத்தாலும் அவரே நமக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பாரு. சனி போல கொடுப்பாரும் இல்லை, சனி போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் சனி பகவானுடைய வழிபாடு நமக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குது. அதனால் சனி பகவானுடைய வழிபாடுகளை நம்ம மேற்கொள்வது முக்கியம்.
மகரம் கும்பம் ராசிகளுக்கு அதிபதியாகவும் லக்னங்களில் ரிஷபம், கன்னி, துலாம், கும்பத்திற்கு யோகாதிபதி ஆகவும் விளங்குகிறாங்க. இவர்கள் தங்களுடைய பலன்களை அதிகரித்து கொள்ளவும் மற்ற ராசியினரும் லக்னத்தார்களும் அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களை குறைத்து கொள்ளவும் தவறாமல் சனிக்கிழமை நாட்களில் வழிபாடுகள் மேற்கொள்வது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழிபாடு இந்த நாளில் நான் செய்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த வகையில் சனிக்கிழமை நாட்களில் இப்படி பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம், அல்லது நம்ம வீடுகள்லேயே இருந்து கூட வழிபாடு செய்யலாம். புரட்டாசி கிழமைகளில் மட்டும்தான் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு கிடையாது. அதே போல் ஒரு சிலருக்கு அனுமனுடைய வழிபாடை தொடர்ந்து வழிபட்டுட்டு வருவாங்க. அவர்கள் சனிக்கிழமை நாட்களில் இப்படி அனுமனுடைய கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர்றதும் நன்மைதான். குறிப்பிட்டு மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பெருமாளை ஆராதனை செய்தால் சனியினுடைய சங்கடத்தில் இருந்து அவர் காப்பார் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு நம்மளை அந்த அன்னைக்கு ஓம் நமோ நாராயணாய என்ற வாசகத்தை நம்ம எவ்வளவு முறை சொல்கிறோமோ அவ்வளவு முறையும் நமக்கு நன்மையே என்று சொல்லக்கூடிய வகையில் இப்படி பெருமாளுடைய வழிபாடு அமையுது. சாதாரணமாகவே நம்ம வீடுகளில் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியத்துவம். அந்த வகையில் விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா விரதம் இருக்கக்கூடியவங்க சனிக்கிழமை நாளில் காலையிலேயே எழுந்து நீராடி பெருமாள் படத்தின் முன்பு விளக்கேற்றி துளசி இலை சேர்த்த தீர்த்தத்தை ஒரு செம்பில் ஊற்றி படம் முன்பு வைத்து வணங்கலாம். அதை சிறிதளவு அருந்தி விரதத்தை துவங்கலாம். அன்னைக்கு நாம் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது விஷ்ணு புராணம், 4000 திவ்ய பிரபந்தம், வெங்கடேச சோஸ்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்ட இவையெல்லாம் படிக்கிறது இன்னமும் நல்லது. மதிய நேரத்தில் எளிய உணவு சாப்பிடுவது சிறப்பானது. மாலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் அல்லது நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். வசதி இருக்கிறவங்க சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை படைத்து வழிபாடு செய்யலாம். தானமாக கூட கொடுக்கலாம். விரதம் மேற்கொண்டாங்க அப்படின்னா என்னென்ன பலன் அப்படின்னா, கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். குறிப்பாக சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும், வறுமை நீங்கும், செல்வ வளம் பெருகும் என்பதெல்லாம் ஐதீகம். அதனால் நீங்களும் சனிக்கிழமை நாட்களில் இப்படி பெருமாளுடைய வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் நிச்சயமாக பெருமாளுடைய அருளை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் விரதம் மேற்கொள்ளும் போது அசைவம் கண்டிப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தோம். அதனால் அசைவத்தை தவிர்த்து விரதம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வருது அப்படின்னா கிரகங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கிரக வழிபாடுகளை மேற்கொண்டால் நமக்கு எந்த கிரகம் நாம் வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியாது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, குறிப்பிட்டு எல்லா தெய்வங்களுக்கான வழிபாடுகளையும் நாம் கிரக வழிபாடுகளாக மேற்கொள்ளும்போது நமக்கு உரிய தெய்வத்தினுடைய பலனையும் பெற முடியும். நம்மளால் முடிந்தால் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிரகத்தை வழிபாடு செய்து அவர்களுக்கான நைவேத்தியங்களை படைத்து கூட வழிபாடு செய்யலாம். அதில் தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படி முடியாத நேரத்தில் நம்ம பொதுவாக கிரகங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும்போது ஏராளமான விரத வழிபாடுகள் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. இந்த மாதம் விஷ்ணுவுக்கு உரிய வழிபாடுகளை விரதங்கள் மேற்கொண்டு அந்த மாதம் முழுவதுமே கடைபிடித்து வழிபடுவது நல்லது. பெருமாள் கோவிலுக்கு, ஆஞ்சநேயர் கோவிலுக்கு 108 திவ்ய தேசங்களிலும் சென்று வழிபடுவது விமர்சையாக நாம் கொண்டாடிட்டு வரோம். ஆனால் நம்மளால் முடிந்த வரைக்கும் அந்த மாதத்தில் செல்ல முடியல அப்படின்னா கூட மற்ற நேரத்தில் அந்த கோவில்களுக்கு சென்று வழிபடுவது, நேர்த்திக்கடன்கள் செலுத்துவது, இவையெல்லாம் நிறைய மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக பெருமாளுடைய அருளை நம்மளால் பெற முடியும். இதனால் நமக்கு மிகவும் நன்மையான பலன்களை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நெற்றியில் அந்த அன்னைக்கு திருநாமம் தரித்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. குறிப்பாக ஒரு படையல் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அறுசுவை உணவோடு வடை, பாயசம், சர்க்கரை பொங்கல் இவையெல்லாம் படைத்து எம்பெருமான வழிபாடு செய்வாங்க. அப்போது கோவிந்தா கோவிந்தா என குடும்ப உறுப்பினர்கள் முழங்கி பெருமாளை வணங்குவாங்க. மாலை வேளையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. பெருமாளுக்கு உரிய கிரகமான புதன் கன்னிராசியில் புகுவது அப்படின்னு பார்த்தோம். புதனுடைய ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாவே சாதாரணமாக அவர்கள் மிகவும் அறிவாளியாக, மிகவும் புத்திசாலியாகவும் நல்ல படிக்கிற குழந்தைகளாகவும் இருப்பாங்க. அதனால் பெருமாளுடைய வழிபாடுகளை மீண்டும் நம்ம மேலும் மேற்கொண்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு மிகவும் நன்மையாகவே அமையும் அப்படின்னு சொல்வதால் நீங்களும் இதை தவற விடாமல் கடைபிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் மிகவும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்தால் பெருமாள் கோவிலுக்கு 2 நெய் தீபங்கள் ஏற்றலாம். மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம கையால் மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பது சிறப்பு. வழிபாட்டை முடிச்சுட்டு வீடு திரும்பும்போது பெருமாள் கோவிலுக்கு பிரசாதமான இந்த துளசி இலையை தலையில் வச்சு கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்கி வந்த துளசி இலைகளை தண்ணியில் போட்டு சிறிது நேரம் ஊற வைத்துட்டு அந்த தண்ணீரை தீர்த்தமாக பருகுவது மிகவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. மீதம் இருக்கக்கூடிய துளசி இலையை பீரோவில் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது நகை பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறது இன்னமும் நல்லதான்.